தொண்டர்களை வந்து உற்சாகப்படுத்துறதுக்கு வந்து சில வார்த்தைகள்லாம் ரொம்ப தேவைங்க. அந்த வார்த்தையெல்லாம் அவர் பயன்படுத்தினார். அதில் நான் ரொம்ப ரொம்ப கவனித்து நான் ரொம்ப உன்னிப்பாக பார்த்த ஒரு வார்த்தை என்ன தெரியுங்களா? இந்த அதிமுகவில் அடிப்படை தொண்டன் கூட ஒரு அமைச்சராக முடியும், ஏன் முதலமைச்சராக கூட மாற முடியும். ஆனால் அந்த கட்சியில் அப்படி மாற முடியுமா? குறிப்பாக அவர் யாருக்கு செக் வச்சாருன்னா, அந்த கட்சியிலேயே பல்லாண்டு காலமாக உழைத்து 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 இன்றைக்கு முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அமைச்சர் துரைமுருகன் அவர்களால் துணை முதலமைச்சராக ஏன் மாற முடியல? அவர் ஏன் நீங்க டெபுட்டி சிஎம்மா மாத்தல? அந்த கேள்வி உண்மையிலேயே ஒரு நியாயமான கேள்வி. ஏன் அவரை டெபுட்டி சிஎம்மா மாத்தல? அவருக்கு என்ன தகுதி இல்லையா? அவருக்கு திறமை இல்லையா? அவருக்கு என்ன இல்லை? அப்ப ஏன் அவரை ஒரு துணை முதலமைச்சர் அப்படிங்கிற ஒரு பொறுப்புல வச்சு உங்களை அழகு பார்க்க முடியல? அதற்கு ஒரே காரணம், திமுகன்ற கட்சி அடிப்படையில ஃபேமிலிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு கட்சியா இருக்குது. அதனால தான் அவங்களால அதை பண்ண முடியலன்னு சொல்லுகிறார் எடப்பாடி கே பழனிசாமி. அது எதிரில் இருக்கக்கூடிய அதிமுக காரனை போய் சுவீகரிக்கும். இந்த கட்சிக்கு எதிரில் இந்த கட்சி தான் இதுக்கு இன்னைக்கு தலைமை எடப்பாடி தான், நம்ம இங்கே தான் நிற்கணும் அப்படிங்கிற ஒரு உறுதிப்பாட்டை கொடுக்குது. கொஞ்சம் ஆஸ்திலேஷன் இருந்தவன் கூட நேற்று ஸ்பீச்சை கேட்ட பிறகு ரொம்ப கம்பைன் ஆயிருப்பான், அப்படியே ஒருங்கிணைச்சு போயிருப்பான். ஏன்னா அது வந்து ஒரு இன்னொன்னுமா, எல்லா கட்சி தலைவர்களும் அவரவருடைய தொண்டர்களுக்கு ஏற்ற மாதிரி தான் பேசுவாங்க. இப்போ சீமான் மாதிரி அதிமுகவில் பேசினா அதிமுக காரங்க ரசிக்க மாட்டாங்க. இப்போ அவருடைய பேச்சுங்கிறது உணர்வுபூர்வமான பேச்சு. இப்போ அன்புமணி பேசுறதுங்கிறது பாமக காரனுக்கு ரசிக்கும் தன்மையா இருக்கும், அது அதிமுக காரன் ரசிக்க மாட்டான். எடப்பாடி பேச்சை சீமான் கட்சி தான் கட்சி தொண்டர்கள் ரசிக்க மாட்டாங்க. விஜய் ஸ்பீச்சை சரி விட்டுருவோம், விஜய் ஸ்பீச் வேண்டாம், மற்றவங்களும் எடுத்து பாருங்களேன். அது வந்து ஒரு ஒரு தொண்டர்களுக்கு ஏற்ற மாதிரி தான் அதை வந்து டிசைன் பண்ணுவாங்க. அப்போ அதுக்கேற்ற மாதிரி ஒரு டிசைன் பண்ணியிருந்துருக்கிறாங்க. அது இன்னொரு மேட்டர் ரொம்ப அழகாக தெளிவுபடுத்தினாரு, ரொம்ப சூப்பராகவே சொன்னார். நான் அதை கேட்டேன், மக்கள் பணத்தை கொள்ளையடிச்சிருக்கிறீங்க, மகனும் மருமகனும் சேர்ந்து முப்பதாயிரம் கோடி கொள்ளையடிச்சிருக்கிறாங்கன்னு உங்கள் அமைச்சராக இருக்கக்கூடிய பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் பேசினாரு. இவங்க அவர் அதை பேசுனதை வச்சு இவங்க வந்து அவரை ஒதுக்கி தள்ளிட்டாங்க. ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, முப்பதாயிரம் கோடி இவங்க ஆட்டையை போட்டீங்கல்ல, அந்த முப்பதாயிரம் கோடி ஆட்டையை போட்ட காசுல இருந்து இந்த பொங்கலுக்காவது நாங்கள் கஷ்ட காலத்தில் இருக்கும்போது, நிதி வசதி இல்லாத போது, கொரோனா காலகட்டத்தின் போது மக்களுடைய மக்கள் நலனுக்காக முத முதல்ல எம்ஜிஆர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் தான் பொங்கல் பரிசு தொகுப்புன்னு ஒன்று அறிவிச்சாங்க. அதை நாங்கள் கண்டினியூ பண்ணோம், ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தோம். அப்படி கொடுக்கும்போது உதயநிதி அவர்களும் முதலமைச்சர், இன்றைய முதலமைச்சர் அவர், அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கணும், ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்குறீங்கன்னு சொல்லி எங்களை ஏளனம் பேசினாங்க. மக்கள் மத்தியில் அதை கொண்டு போய்